Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைபரா நீங்க மாறிக்கங்க நண்பர்களே. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிடுங்க. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அனாலிட்டிக்ஸில் வந்து காட்டுது. ஸோ நீங்கள் அனைவருமே ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு. இதனால தான் நீங்கள் புதுசாக வர வீடியோக்களை உடனுக்குடனாக அப்டேட்டடாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மேலும் 5ஆம் இடத்துல சூரிய பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் சில பணிகளில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் மனசுல வந்து போகலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மிக மிக அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வரும். இன்றைய தினம் உங்க வீட்டில் வந்து நல்ல காரியங்கள் சிறப்பாக நடைபெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அது திருமணமாக இருக்கலாம், அல்லது காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், ஏதாவது பார்ட்டியாக கூட இருக்கலாம். மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் சொந்த பந்தங்களுடன் கூடி நல்ல காரியங்களை வீட்டில் நடத்தக்கூடிய நல்ல ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்து கருத்துக்கள் கூறுவதை நீங்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணாமல் இருக்கிறதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைகள் வந்து அவங்க அவங்க பொறுப்பு என்னங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க. படிக்கிற வயசுல இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து உங்கள் குழந்தைகள் வந்து படிப்பில் அதிகமான ஆர்வம் செலுத்தி உங்களுக்கு பெருமை தேடி தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது வேலையை தேடும் இளைஞர்களாக இருந்தால் நல்ல வேலைவாய்ப்பினை பெறுவாங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அவர்களது பொறுப்பை அவர்கள் உணர்ந்து செயல்படுவதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்திலேயும் நல்ல பொறுப்புகள் என்னென்ன பொறுப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு அபார மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ இருக்கோ எல்லாத்தையுமே இன்னைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த போட்டிகள் வந்தாலும் சரி அதை சமாளிக்கலாம் அப்படின்ற மெச்சூரிட்டி, ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்னைக்கு அண்டை வீட்டார் போன்ற நெருங்கிய உறவினர்கள் போன்றவர்களுடன் நீங்கள் கொஞ்சம் அளவாக நடந்துக்க வேண்டியது அவசியம். ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க நண்பர்களே. மற்றவங்க வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ண நீங்கள் அனுமதிக்க கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் நீங்கள் யாரையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாதுங்க. இவங்க எல்லாம் போய் இதை பண்ணிடுவாங்களா அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையும் கேலி கிண்டல் பண்ணிடுறதோ அல்லது குறைச்சி மதிப்பிடுறதோ கண்டிப்பாக வேண்டாம். அனைவராலுமே எல்லாமே முடியுங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எந்த கேலி கிண்டல் பண்ணிட வேண்டாங்க. யாரையும் குறைச்சி எடை போடக்கூடாதுங்க. இது நீங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் பார்த்தீங்கன்னா உயரத்தில் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் ஏளனமாக நினச்சிங்கன்னா அவங்க மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யாரையுமே வந்து உருவத்தை பார்த்து அல்லது உங்களது பேச்சை பார்த்து வந்து குறைச்சி மதிப்பு போடக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி தப்பை பண்ணிடாதீங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் உங்களுக்கு எதிராக நிறையவே இருக்கும். நிறைய போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் திறம்பட சமாளிக்க முடியும். அற்புதமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களாகவே இது மருந்து எடுத்துக்க கூடாதுங்க. உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தால் நீங்கள் தகுந்த ஆலோசனைகள் இல்லாமல் நீங்களாகவே இது மருந்து எடுத்துக்கூடாது. அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களாவே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அதனால சில சைடு எஃபெக்ட் ஆகிட்டு பின்னாடி வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் சொத்துக்களை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சிட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது பிள்ளைகளுக்கு, உங்களது பேர குழந்தைகளுக்கு, சந்ததியினருக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிட வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. நல்ல ஒரு பிளான் ஏற்படுத்தி கொண்டு உங்களது சந்ததியினரை நீங்கள் பெருமைப்படுத்த முடியும் நண்பர்களே. அதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது நீங்கள் ஆராய்ச்சி செய்யலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிஃப்டாக உங்களது எதிர்கால சந்ததியினருக்கு அமையும். ஸோ அந்த மாதிரியான பிளானை இன்னைக்கு ஏற்படுத்திக்கோங்க நண்பர்களே. ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களது மனதிற்கு இனிய உங்களது அன்புக்குரிய காதலரிடம் குழப்பமான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கையில அந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா இன்னும் குழப்பங்கள் அதிகரிக்கும். ஸோ இன்னைக்கு உங்களது மனக்குந்த காதலருடன் நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்க கண்டிப்பாக எந்த விதமான தவறான விஷயங்களையும் இன்னைக்கு பேசக்கூடாது. குழப்பம் தரக்கூடிய விஷயங்களை சொல்லி குழப்பப்படுத்தக்கூடாது. இன்றைய தினம் வழக்கம் போல உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் நல்லாவே இருந்தாலும் பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய உறவு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க புரிஞ்சு செயல்படுவீங்க. ஒவ்வொரு சொந்த பந்தங்களும் எவ்வளவு அவசியம் அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனா இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன சந்தேக குணம் உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தேக குணம் இருந்தாலும் நாளோட இறுதியில உங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க பேச்சுல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. குழப்பம் தரக்கூடிய விஷயங்களை பத்தி பேசாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்.
இன்னைக்கு பொதுவாகவே பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பண வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. மனோபலம், உடல் பலம் ரெண்டுமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குடும்பத்திலும் அமைதி பெறும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்று அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப அமைதி நிறைந்த நாள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் நீங்கள் பயன்படுத்துங்கள், அதிர்ஷ்ட நிறங்களாக அவை அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பரை பயன்படுத்தினால் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மற்றவங்க செயல்பாடுகளில் நீங்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறதை, கமெண்ட் பண்ணுறதை நிறுத்திக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் யாருமே கேலி கிண்டல் பண்ணிடக்கூடாது. மனசுல சில குழப்பமான சூழ்நிலைகள் உங்கள் பணிகள் லேட் ஆகிறதுனால ஏற்படலாம். அதனால நீங்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குழப்பங்களை நீக்குவதற்கான வழிமுறைகளை கண்டறிங்க. கண்டிப்பாக சில பணிகள் லேட்டானாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை நண்பர்களே. பேச்சில் கவனமா இருங்க, இல்லைன்னா குழப்பங்கள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பக்குவமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் எவ்வளவு போட்டி பொறாமைகள் வந்தாலும் சரி, அதை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம், மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு யாருமே வந்து நீங்க வெறும் தோற்றத்தை பார்த்துட்டு குறைச்சு மதிப்பிடக்கூடாதுங்க. சின்ன சின்ன உருவம் கொண்டவர்கள் பெரிய பெரிய போஸ்ட்ல இருப்பாங்க. ஸோ நீங்க உருவத்தை பார்த்து நீங்க மதிப்பிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. கேலி கிண்டல் பண்ணிட வேண்டாம். அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல மெச்சூரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அளவா நடந்துக்கிறது நல்லது. உங்க அண்டை வீட்டார், உங்களை சொந்த பந்தங்கள் மத்தியில நீங்க கொஞ்சம் உஷாராக அளவாக நடந்துக்கங்க. ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நீங்களாகவே எந்த மருந்து எடுத்துக்கூடாது. டாக்டரை கன்சல்ட் பண்றது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நிறைய போட்டிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.